தூத்துக்குடியில் முதல் முறையாக நடைபெறும் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றுள்ள நிலையில் முப்பத்தி இரண்டாயிரம் கோடியில் தொழில் தொடங்க நிறுவனங்கள் ஒப்பந்தம் மேற்கொள்ள உள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
Next, Britannia is inaugurating their sixth biscuit manufacturing plant in Tirunelveli with an investment of three hundred thirty crores, creating two thousand jobs. I invite Mister Srikanth Ravichandran to come to the dais. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரிட்டானியா நிறுவன தொழிற்சாலையை தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Next, Nanda Devi Bioenergy is inaugurating blended manufacturing unit in Tirunelveli with an investment of two hundred crores, creating three hundred jobs. I invite Mister Natarajan to come to the dais. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. Mister Costa Benedict to exchange the M O U. A T C Tires Yokohama, a Japanese off-road tire manufacturer, plans to establish R and D and manufacturing of tires in Tirunelveli, investing fifty crore and generating two hundred jobs. I invite Mister P N Rajendran to exchange the M O U. Mobius Energy Technologies, focused on advanced E V battery solution, plans to establish solar cell and module manufacturing unit in Theni, investing thousand crore and employing thousand five hundred people. I invite Mister Sanjeev Sinhal and Mister Kartikeya Singh to exchange the M O U.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஆண்டனி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆண்டனி, உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
ஆ, வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக இந்த தொழிலாளர் இந்த மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கு. தொழிலாளர் முதலீட்டு மாநாடு. இந்த மாநாட்டுல தமிழக முதல்வர் கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைக்கிறாரு. முதல் கட்டமாக நாற்பத்தி ஓரு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திட உள்ளது. முதல்ல திருநெல்வேலியில உள்ள பிரிட்டானியா நிறுவனத்துல முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அஹ், தொழில் கூடத்தை வந்து துவக்கி வச்சிருக்கிறாரு. இதே போல திருநெல்வேலி மாவட்டத்துல இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பயோ நிறுவன தொழிற்சாலை வந்து முதல்வர் துவக்கி வச்சிருக்கிறாரு. காஞ்சிபுரம் மாவட்டத்துல எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அஹ், தொழில் கூடத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து பல்வேறு தொழில் கூடங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திட உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.